உங்ககிட்ட குற்றம் இல்லையா? ஒரே வார்த்தை. இந்த வார்த்தை எங்கேயாவது கேட்ட ஞாபகத்துல இருக்கா? யோவான் எட்டாம் அதிகாரத்துல கேட்ட மாதிரி உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கா? உங்கள இந்த தவறை செய்யாதவன் யாராவது இருந்தா நீங்க கல்லெறிங்க. நிறைய பேருக்கு மற்றவர்களுடைய தவறை திருத்தும் பொழுது இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வர வாய்ப்பு இருக்கு. பிரதர், நீங்க அவரு இப்படி செய்யறாருன்னு சொல்றீங்க, அப்ப நீங்க நூறு சதவிகிதம் நீதிமானா? அப்ப நீங்க எப்படி செய்யறது இல்லையா? இந்த அளவுகோலை ஒருவேளை வைத்துக் கொள்ளலாம். சரியா? இந்த அளவுகோலை வைத்து கொண்டால் சபையில பிரசங்கம் பண்ண முடியுமா முடியாதா? ஒருத்தர் என்ன சொல்லலாம்னா பண்ணவே முடியாதுன்னு சொல்லலாம். ஒருத்தர் என்ன சொல்லுவாருன்னா பண்ண முடியும்னு சொல்லுவார். எப்படி? நம்ம தப்பு பண்ணாலும் அது என் மேல விழுந்த கடமை பிரதர், நான் பேசிக்கிட்டே இருப்பேன். இது ஒரு மெத்தட். இன்னொருத்தர் எப்படினாலும் நாம பாவம் செஞ்சுக்கிட்டே இருப்போம் பிரதர், ஆகையால் யாரையுமே நம்ம என்ன செய்ய தேவையில்லை. ஆஹ் ஏன்னா வசனம் சொல்லிருச்சு, நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவங்களையும் குற்றவாளின்னு என்ன செய்யாதீங்க, தீர்க்காதீர்கள் என்று வசனம் சொல்லிவிட்டதே. சரி, அதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிறோமா? ஒரு வேளை என்னுடைய மனைவி தவறு செய்கிறாள், ஏன் சண்டை போடுறேன் மனைவி கூட? நான் என் மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், மாப்பிள்ளை தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, ஏன் போய் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறேன்? பண்ணக்கூடாது தானே? மாப்பிள்ளை கேட்கிறார், அப்ப வாழ்க்கையில நீங்க பாவமே செஞ்சது இல்லையா? இப்படி கேட்கிறார் மாப்பிள்ளை. நீங்க பாவமே செஞ்சது இல்லையா? இதை பத்தி உங்களுக்கு கேட்க என்ன தகுதி இருக்கிறது? அங்கே எல்லாம் நாம என்ன பண்றது இல்ல, எதை பத்தியும் கவலைப்படுறது இல்ல. எப்படி என் பொண்ணுக்கு விரோதமாய் நீ தவறு செய்தாய், பயங்கர ஆபத்து. நான் சொல்லுகிறேன், நீங்கள் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு அறியாமல் சில விஷயங்கள் இருக்கலாம். ஆனா அறிந்து கொண்டே நான் ஒரு பாவத்துல இருக்கிறேன்னு சொன்னா அது என்ன கிறிஸ்தவ வாழ்க்கைன்னு நான் கேட்கிறேன். எனக்கு அறியாமல் இருக்கலாம், ஆண்டவர் அதை ஒவ்வொரு நாளும் என்னோடு பேசி அதை அறிய வைக்கிறார், let it be. ஆனால் எனக்கு ஒரு பாவம் அறிந்த பாவமா இருக்கிறது, அதை என்னால விட முடியாதா? விட்டு தானே ஆகணும். I have to. அதை எப்படி விட முடியாம இருக்க முடியும்? டெய்லி காலில் முள்ளு குத்திருச்சு அப்படியே போயிட்டே இருக்க முடியுமா? தெரிஞ்சு அதை எடுக்காம நம்ம ஓய மாட்டோம். ஈவன் ஒரு பல்லுல ஒரு சின்ன ஒரு இது சிக்கிக்கிட்டாலே மற்ற வேலையெல்லாம் போட்டு உக்காந்துருவோம். லீவ் போட்டு உக்காந்துக்கிட்டு, நேத்து கறி சாப்பிட்டேன், பல்ல மாட்டிக்கிச்சு, எந்த வேலையும் ஓட மாட்டேங்குது. ஏயா பல்லுல ஒரு சின்ன ஒரு இடுக்குல ஒரு இது மாட்டிக்கின்றது, மற்ற எந்த வேலையும் ஓட மாட்டேங்குது. ஆமா, ஓட மாட்டேங்குது. அப்ப ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு கர்த்தருடைய பிள்ளையின் வாழ்க்கையில பாவம் என்பதும் அப்படிப்பட்டது தானே இருக்கும். அப்ப அவருடைய வாழ்க்கையில தெரிஞ்சே ஒரு விஷயத்தை அவர் ரொம்ப நாளா வச்சுக்கிட்டே எப்படி இருப்பாரு? வாய்ப்பு இல்லை. மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவி உற்சாகம் உள்ளது. இந்த மாம்சம் வந்து பாவம் இருக்கும், படிப்படியா அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு, ரொம்ப நாள் கழிச்சு, ஒருவேளை அப்பதான் ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருக்குள்ள வராரு. பிரதர், என்னால இந்த பழக்கத்தை விட முடியலன்னா நாம அவரை எடுத்தோம் கவிழ்த்தோன்னு, ஏய் யாரு நீ அப்படின்னு சண்டை போடாம என்ன செய்யறோம்? சரி, கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, நிச்சயமா கர்த்தருக்குள்ள நீங்க என்ன செய்வீங்க, மாறுவீங்க. அவரை ஆறுதல் படுத்துவதற்காக நாம் அப்படி சொல்லலாமே ஒழிய, இவர் வந்துட்டாரு, பத்து வருஷமா சபைக்குள்ள இருக்கிறாரு, ஆனா இவர் என்ன சொல்றாரு? ஒரு பாவத்தை எனக்கு விடுறதுக்கு டைம் வேணும் பிரதர், இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷத்துல நான் விட்டுருவேன். அதற்கு வேத வசன ஆதாரம் வேறு. எங்கே வசனம் இருக்கிறது? இந்த மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவி எப்படிப்பட்டது? உற்சாகமானது. இந்த மாம்சம் பலவீனம் உள்ளதுன்னு அப்படியே தான் வரும். அப்ப இதையே எல்லா லைஃப்லையும் ஃபாலோ பண்ணுங்க. உங்களை ஒருத்தர் பணத்தை ஏமாத்திட்டாரு, உடனே ஏன் கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க? அவர் பொறுமையா தானே அதை அதை திரு பண்ண முடியும். ஒருவேளை உங்களுக்கு விரோதமா ஒருத்தர் துரோகம் பண்ணிட்டாரு, அவரை ஏன் குற்றம் சொல்றீங்க? அவர் அதுல இருந்து மாறுவதற்கு பதினஞ்சு வருஷம் கூட ஆகலாம்ல. உங்க மருமகன் தப்பு பண்ணிட்டாரு, தகாத தொடர்புல இருக்கிறாருன்னா பரவாயில்லை மருமகனே, நீங்கள் படிப்படியாக இதிலிருந்து குணமாகுங்கள், நாங்கள் அன்பாய் அது வரைக்கும் இருப்போம். ஏன் நீங்க பேச மாட்டீங்க? அங்க மட்டும் வியாக்கியானத்தை காண்பிக்கிறீர்கள். மாம்சம் பலவீனம் உள்ள, இனிமேல் அப்படித்தான் பஞ்சாயத்து பண்ணும் போல் இருக்கு. நிறைய இந்த மாதிரி பஞ்சாயத்துலாம் வருது. என்ன பிரதர் இப்படி இருக்கிறாரு, அவர் ஒரு பெண்ணோட சுற்றி கொண்டிருக்கிறார், இதெல்லாம் நம்ம ஏதாவது பேசணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆட்களுக்கு இப்படித்தான் சொல்யூஷன் தரணும் போல் இருக்கு. பிரதர் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் அவர் அப்படியே இருக்கட்டும், அப்படி படிப்படியா அவர் அப்படியே வரட்டும், அது வரைக்கும் நம்ம சந்தோஷமா சேர்ந்தே வாழுவோம். அங்கே நமக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, உடனடியா அவர் மாறணும்னு எதிர்பார்க்கிறோம், போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்து வைக்கிறோம். ஆனா கர்த்தருடைய காரியம் வந்தா மட்டும் நமக்கு எப்படி இருக்கு? பொறுமையாக படிப்படியாய் நான் கடந்து அப்படியே மெதுவா போவேன்னு சொல்லுவது எந்த விதத்துல நியாயம்? It is totally against. ஆரம்ப காலத்துல இருக்கிறவர்களுக்காக சில வார்த்தைகளை நம்ம சொல்லித்தான் ஆகணும். அதற்காக நம்ம இப்படி இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.